நல்ல மொறு மொறுன்னு சமோசா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சமோசா செய்யணுன்னாலே சமோசா சீட் ரெடி பண்ணுறதுக்கு தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் சமோசா சீட்டும் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நாம் சமோசா சீட் ரெடி பண்ணுறதுக்காக மாவு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 1 கப்பு மைதா மாவு, கூடவே 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 கப்பு தண்ணியை சேர்த்துட்டு மாவை கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவை கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இது கூட 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே 1/4 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு மறுபடியும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக 1 கப்பு மாவுக்கு நம்ம 1.25 கப்பு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா பக்குவத்தை பாருங்கள். இந்த மாதிரி நல்லா லூஸாக இருக்கணும். கரண்டியை திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். அதே நேரத்தில் கோடு போட்டிங்கன்னா கோடும் தெரியணும். இந்த பக்குவத்துக்கு மாவை ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ ரெடி பண்ண மாவை ஒரு பக்கமாக வச்சுட்டு நம்ம சமோசாக்கு ஃபில்லிங் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சதும் 2 பச்சை மிளகாயை கீறி சேர்த்துட்டு 3 பல்லாரியும் இது போல் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 2-3 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பல்லாரி சீக்கிரமாகவே வதங்குறதுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. நான் 1/2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துட்டு பல்லாரி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கவே தெரியும்னு நினைக்கிறேன். பல்லாரி நல்லா சாஃப்டாக வதங்கியிருக்கு. இந்த பக்குவத்துக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலாவும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போனதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், ஸ்டஃபிங் ரெடியாக இருக்குது. இப்போ இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு இது போல் ஒரு நான்ஸ்டிக் தவாவை எடுத்து அடுப்பில் வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு சூடு பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்க மாவை இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் தொட்டு கடாயில் இந்த மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. தோசை விரிக்கிற மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு விரிச்சுக்கோங்க. விரிச்சிட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வேக வச்சுக்கோங்க. இது வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. கரெக்டாக ஒரு நிமிஷத்துக்குள்ளேயே அது வெந்துடும். வெந்ததுமே இந்த ஓரங்கள் வந்து லைட்டாக இந்த மாதிரி பிரிஞ்சு நிற்கும். பிரிஞ்சு நின்னதும் நீங்கள் இந்த மாதிரி கையால் கூட எடுத்துடலாம். நான்ஸ்டிக் தவாவாக இருந்தால் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான்ஸ்டிக் தவா இல்லாதவங்க நார்மல் தோசை தவாவில் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். ஒவ்வொன்றும் ரெடி பண்ணும்போது இது மாதிரி துணியால் நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ப்ரெஷ்ஷை மாவில் முக்கிட்டு இந்த மாதிரி தோசை மாதிரி விரித்து விட்டுக்கோங்க. ரொம்ப லீனாக விரிக்கணும். எந்த அளவுக்கு நல்லா லீனாக விரித்து நாம் எடுக்கிறோமோ அப்போ தான் சமோசாவும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
வெந்ததும் இந்த ஓரங்கள் வந்து இது போல் விட்டு நிற்கும். இப்போ நீங்கள் இதை வெளியில் எடுத்துடலாம். கையால் எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க இது போல் தோசை கரண்டியால் எடுத்துக்கோங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா மாவுலேயுமே ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஒன்று ஒன்றும் வேகிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொன்றா இது போல் ரெடி பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே தனித்தனியாக விரித்து வச்சு ஆற விட்டுக்கோங்க. சூட்டோடையே ஒன்றுக்கு மேலே ஒன்றா வச்சிடாதீங்க. அப்படி வச்சிங்கன்னா இது ஒன்றோட ஒன்றா ஒட்டி பிடிச்சிக்கும். அப்புறம் பிரித்து எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி விரித்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒன்றுக்கு மேலே ஒன்றா அடுக்கினீங்கன்னா அது ஒட்டி பிடிக்காது. பிரித்து எடுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் ஒரு 3 ஷீட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சமோசா எப்படி மடக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அந்த 2 எட்ஜஸையும் இந்த மாதிரி நீல வாக்கில் மடக்கி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இது போல் கோன் மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகியிருக்கு. இப்போ உள்ளே லைட்டாக விரித்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து எடுத்து உங்கள் தேவையான அளவுக்கு உள்ளே வச்சுட்டு நல்லா மூடிடுங்க. இப்போ கொஞ்சமாக மைதா கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இந்த சமோசாவோட எட்ஜஸில் தடவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நான் இன்னொன்றும் ரெடி பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இது மாதிரி நீல வாக்கில் மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி கோன் ஷேப்புக்கு மடக்கிக்கோங்க. மடக்கிட்டு தேவையான ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சுடுங்க. இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்க மைதா பேஸ்ட்டை பேலன்ஸ் ஷீட்டில் தடவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான், சமோசா சூப்பராக ரெடியாக இருக்குது. நான் எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு தீயை கொஞ்சம் மிதமான தீக்கும் ஹை ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுட்டு ஒவ்வொரு சமோசாவையாக உள்ளே சேர்த்துடுங்க. உங்கள் கடாயில் எத்தனை சேர்த்துக்க முடியுமோ அத்தனை வரைக்கும் சேர்த்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இடையிடையில திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரித்து எடுத்துக்கோங்க. இடையிடையாக இது போல் திருப்பி போட்டிங்கன்னா தான் எல்லாமே ஒரே மாதிரி அழகாக செவந்து வரும். ஓரளவுக்கு கொஞ்சம் மிதமான தீயில வச்சு பொரித்து எடுத்தீங்கன்னா சமோசா நல்லா மொறு மொறுன்னு வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாகவே செவந்துடும். அப்போ சமோசா அந்தளவுக்கு மொறு மொறுன்னு இருக்காது. இப்போ பாருங்கள், சமோசா நல்லா செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவந்ததும் எல்லாத்தையுமே எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடித்து எடுத்துருங்க. வடித்து எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இது போலவே மீதி இருக்கிற எல்லா சமோசாவையும் எண்ணெயில் சேர்த்து பொரித்து எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். கண்டிப்பாக எல்லோருமே செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு சீட்டும் நம்ம ரெடி பண்ணும்போதே உள்ள ஃபில்லிங்கை வச்சுட்டு ஒவ்வொன்றா க்ளோஸ் பண்ணிவிடுங்க. அப்போ நமக்கு குயிக்காக வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக இந்த சமோசா ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் எல்லா சமோசாவையுமே ரெடி பண்ணி எடுத்தாச்சு. சுட சுட டீ கூட வச்சு சர்வ் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சமோசாவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சமோசா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா பர்ஃபெக்டாக வந்திருக்கு. இப்போ உடச்சி காமிக்கிறேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த மொறு மொறு சமோசா ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.